முறுக்கு மந்த்ரா கடல் எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு குறைவில் தீர்வு காணும் தே வந்து எம்.பி. இல்ல நான் சொல்லியிருக்கனே நான் சொல்லியிருக்கனே ட்வீட் பண்ணியிருக்கேன் சமுகாலத்துலதுல போய் செக் பண்ணுங்க போட் இல்லையா அவங்க போய் செக் பண்ண சொல்லுங்க அப்புறமா பேசுவோம் இந்த இலங்கை மீனவர்கள் தமிழக மீனவர்கள் வந்து நிலவரம் எப்படி இருக்கு சேர்க்கை உதவி அங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மீன்வளத்துறை அமைச்சர் சில எம்பிக்கள் அது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம் விரைவில் வந்து அவர்களை ஏன்னா அங்கே சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் நம்ம வந்து பேசி அவங்கள விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலுவறுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் தொடர்ந்து அங்கு பேசி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக விரைவில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக விடுவிக்கிறது அவங்க பார்லமெண்ட்ல ஒரு லா பாஸ் பண்ணிருக்காங்க அது வந்து தேசிய மயமாக்கப்படும் என்று நம்ம அதுக்கு பேசி அதை மாற்றுவதற்கான ஏதாவது வழிவகைகள் செய்தால்தான் படகுகளும் எளிதாக விடுவிக்கப்பட முடியும்